எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தினமும் வந்து நிறைய ப்ரோட்டீன், அதே மாதிரி பழங்கள், காய்கறிகள்னு சொல்லிட்டு நிறைய எடுத்துக்கிட்டாலுமே கூட கீரை எடுத்துக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா மல்டி விட்டமின் வந்து நமக்கு நிறையவே கிடைக்குங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வெந்தயக்கீரை வச்சு அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பாசி பயிரோடு சேர்த்துட்டு நம்ம கூட்டு செய்ய போகிறோங்க. கூட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து துவரம் பருப்புலேயும் செய்யலாம், பாசி பருப்புலேயும் செய்யலாம். இருந்தாலும் வந்து பாசி பயிரில் செய்யும்போது அதோட முழு சத்துக்களும் வந்து நமக்கு கிடைக்குங்க. பாசி பயிர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது கூட வந்து நல்லா பழுத்த பழமாக ரெண்டு தக்காளி பழத்தை எடுத்துக்கிறேன். நல்லா ஒரு கொஞ்சம் மீடியம் சைஸுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து சின்ன சின்ன பச்சை மிளகாய், நீங்கள் வந்து ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நல்லா ரெண்டு கையளவுக்கு கொஞ்சம் நிறையவே வந்து கீரை எடுத்திருக்கேன். பயிரை காட்டிலும் கீரை கொஞ்சம் அதிகமாக வைக்கும்போது உங்களுக்கு கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த பயிரை காட்டிலும் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. கீரை முங்குற அளவுக்கு ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து நம்ம குக்கரை மூடிட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் பக்கம் விட்டுக்கலாங்க. பயிர் வந்து உங்களுக்கு நிறையா இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு விசில் விட்டாலே நல்லா வெந்துடும். இந்த மாதிரி கொஞ்சமாக வைக்கும் போது நீங்கள் ஒரு மூணு நாலு விசில் விட்டிங்க அப்படின்னா பயிர் வந்து நல்லா மாவு மாதிரி வெந்து வந்துடுங்க. இப்போ பயிர் கீரை எல்லாமே வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வந்து கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், ஆறு ஏழு பல் பூண்டு வந்து தட்டி சேர்த்துருக்கேன். ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வந்ததுக்கப்புறமா இதை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம பயிறு கீரை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நல்லா நசுக்கி பார்க்கும்போது நல்லாவே இந்த அளவுக்கு மசிஞ்சு வர அளவுக்கு வெந்துருச்சுங்க. தாளிப்பையும் பயிர் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தனியாக மண் சட்டியில் போட்டு கடையிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா வந்து உங்களுக்கு கடைப்பட்டு வரும். கொஞ்சமாக தண்ணி இருந்துச்சு, அதை மட்டும் வடித்து வச்சுட்டு உப்பு போட்டுட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பாப்பா அவங்களுக்கு காரம் இல்லாமல் மிளகாய் எடுத்து வச்சுட்டு கடைஞ்சி கொஞ்சம் எடுத்துகிட்டு மிளகாய் மறுபடியும் போட்டு நமக்கு வந்து பெரியவங்களுக்கு தனியாக கடைஞ்சி வச்சுட்டுங்க. வெந்தயக்கீரை பாசிப்பயிறு கூட்டு வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சிடலாங்க. ஆனால் இதில் இருக்கிற நியூட்ரிஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஹையானதுங்க. நான் வந்து குட்டீஸ்க்கு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு காரம் இல்லாமல் எடுத்ததை கொஞ்சமாக அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துருக்கேன். அவங்க சாப்பிட்டுக்குவாங்க ஓரளவுக்கு. அட்லீஸ்ட் அவங்க ஒரு பாதி சாப்பிட்டா கூட நமக்கு சந்தோஷம்தான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.